நாங்கள் ஆண்டவர் அல்ல, அற்புத அந்தோனியாரும் அல்ல, ஆனால் எங்களாலும் அதிசயம் செய்ய முடியும். நாங்கள் ஆண்டவர் அல்ல, அற்புத அந்தோனியாரும் அல்ல, ஆனால் எங்களாலும் அதிசயம் செய்ய முடியும். காரணம், ஆண்டவருடைய கரத்தில் வலிமையான ஆயுதங்கள் நாங்கள், மேன்மையான தூய்மையான வாழ்க்கை வாழ்கிறவர்கள் நாங்கள், உயிர்களை காத்து வாழ வைப்பவர்கள் நாங்கள். ஆம், எங்களாலும் அதிசயங்களை செய்ய முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கோடியற்புதர் புனித அந்தோனியாருடைய அருள்நிறை ஆசீரையும் பெரியகாடு புனித அந்தோனியார் திருத்தல பெருவிழாவின் பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் இங்கிருக்கிற அனைத்து அருள்பணியாளர் சார்பாக உளமார்ந்த மகிழ்வோடு அன்புடனே தெரிவித்து மகிழ்கின்றேன். அதிலும் மிகச் சிறப்பான விதத்தில் கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக தான் பொறுப்பேற்று அதற்குள்ளாக பதுவையிலிருந்து கோடியற்புத புனித அந்தோனியாருடைய திரு பண்டத்தை நம்முடைய ஆலயத்திற்கு கொண்டு வந்து நிறுவி இந்த பெரிய காடு பங்கு சமூகத்தை ஒரு எழுச்சியோடு மகிழ்ச்சியான வளர்ச்சியை நோக்கி நடைபெறுகிற ஒரு சமூகமாக உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற உங்களுடைய பாசமிகு பங்கு தந்தை அருட்தந்தை பென்னோராஜ் அவர்களுக்கு அனைத்து முன்னாள் பங்கு தந்தையர்கள் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் அதோடு அவருடைய பணி சிறக்க வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் ஜோரா ஒரு கைதட்டு கொடுக்கலாமே. வந்த உடனே உங்க பங்கு தந்தையிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஃபாதர், மறை உரைக்கு என்ன சொல்லணும்? ஃபாதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? தயவு செய்து நீங்க எதுவுமே பேசாதீங்க ஃபாதர். நீங்க மைக்கில் வந்துட்டு கொஞ்சம் மக்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சா போதும், அதோட மறையுரை முடிஞ்சது. ஒரு கிண்டலாக சொன்னார். ஆனால் வருகை பவனிக்கு வருகிற பொழுதுதான் அவர் சொன்னதுடைய அர்த்தம் புரிந்தது. திரையில் காட்சியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சி பொருட்கள், அதன் அருகாமையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில பதிவுகள், வருகை பவனியில் கையிலே ஏந்தியவாறு கொண்டு வந்திருக்கக்கூடிய பதாதைகள், இவைகளில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிந்தனைகளை பார்க்கிற பொழுது இன்றைய விழாவினுடைய மைய சிந்தனைக்கு இதைவிட மேலான ஒரு விளக்கம், ஒரு மறையுரை தேவைப்படாது என்றுதான் நான் உணர்ந்தேன்.
ஆனாலும் கொஞ்சம் சொல்லி ஆகணும் இல்லையா? கொஞ்சமா சொல்லுங்க ஃபாதர்ன்னு சொல்லுவீங்க. புனிதருடைய புதுமைகளோடு, அதிலும் குறிப்பாக 3 புதுமைகளோடு இந்த இறைவார்த்தை பகுதிக்கு கடந்து செல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றேன். புதுமை 1, கோடியற்புத புனித அந்தோனியார் வெர்செல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே மறையுரை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். மறையுரை ஆற்றிக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு இறந்த இளைஞனை ஒரு கூட்டம் கொண்டு வருகிறது. அந்த பெற்றோர்கள் அந்த மகனுக்காக கண்ணீர் வடித்து கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்தோனியாருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதை கேட்டவுடன், அதை பார்த்தவுடனேயே மனம் இறங்குகிறார். உடனே மறையுரையை நிறுத்தி விடுகிறார். அந்த இடத்திற்கு கடந்து வருகிறார். அந்த இடத்தில் இறந்த இளைஞனுடைய பகுதி அருகாமையில் சென்று முழந்தால் படியிட்டு அவருக்காக ஜெபித்து விட்டு சொல்லுவார், ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், இளைஞனே எழுந்திரு என்று சொன்ன உடனேயே அந்த இளைஞன் உயிர் பெற்று எழுகிறான். அந்தோனியார் வழியாக ஆண்டவரை போற்றி புகழ்கின்றான். புதுமை 2, இல்லீரியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு துறவற இல்லம், துறவு மடம் ஒன்று கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த துறவு மடத்தை கட்டி கொண்டிருக்கிற பொழுது கோடியற்புத அந்தோனியார் ஒவ்வொரு இடமாக சென்று அதற்காக உதவுவதற்காக செங்கற்கள், அதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் கேட்பதற்கு சென்று கொண்டிருக்கிறார். இறுதியாக ஒரு செங்கல் சூளைக்கு சென்று அந்த இடத்திலே அவருடைய உதவியை கேட்கின்றார். அவர்களும் அந்த துறவு மடத்தை கட்டி எழுப்புவதற்கு தேவையான அத்தனை செங்கற்களையும் தந்து விடுவதாக வாக்களிக்கின்றார்கள். எனவே அந்த பகுதியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வண்டிக்காரரிடம் இந்த செங்கற்களை எல்லாம் கொண்டு எங்களுடைய துறவு மடத்துக்கு நீங்கள் கொண்டு சேருங்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர் சொன்ன வார்த்தை, என்னுடைய மகன் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறான், என்னுடைய மகன் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறான், அவனை இந்த வாகனத்தில் வைத்து சென்று கொண்டிருக்கிறேன், அவனை காப்பாற்ற வேண்டும், எனவே வழிவிடுங்கள் என்று சொல்லி அவன் சென்று விடுகிறான். ஆச்சரியம்! அவன் சென்ற சிறிது நேரத்திலேயே அதே வேகத்தில் அந்த வாகனம் திருப்பி வருகிறது. திரும்பி வந்து அந்த வாகனத்திலிருந்து அந்த தந்தை இறங்கி வருகிறார். இறங்கி வந்து அந்தோனியாருடைய காலை பிடித்துக் கொண்டு எங்களை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். என்ன ஆச்சரியம்! அவன் சொல்லுகிறார், என்னுடைய மகன் உயிருக்காக போராடி கொண்டிருக்கவில்லை, மாறாக இந்த ஒரு வாய்ப்பை நான் தட்டி கழிப்பதற்காக தான் உங்களிடம் பொய் சொல்லி கொண்டு நான் வாகனத்தை எடுத்து சென்றேன். ஆனால் உண்மையில் என்னுடைய மகன் இப்பொழுது இறந்து விட்டான், அவனை காப்பாற்றுங்கள், தவறு செய்து விட்டேன் என்று கேட்கிற பொழுது கோடியற்புத புனித அந்தோனியார் மரம் இறங்கி அவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறார். அந்த மகனும் அந்த தந்தையும் இந்த அந்தோனியாருடைய பாதத்தை பிடித்துக் கொண்டு கடைசி வரை ஆண்டவருக்காக ஊழியம் செய்து இறந்தார்கள் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. புதுமை 3. கோடியற்புத புனித அந்தோனியார் ஒரு இடத்திலே மறையுரையாற்றிக் கொண்டிருக்கிறார். மறையுரையாற்றிக் கொண்டிருக்கிற பொழுது அதிலே பங்கெடுத்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு திடீரென்று ஞாபகம் வருகிறது, தன்னுடைய கை குழந்தையை வீட்டில் தொட்டிலிலே கிடத்தி விட்டு நான் வந்திருக்கிறேன், அந்த குழந்தைக்கு என்ன ஆயிற்றோ என்று சொல்லி ஓடுகிறாள் வீடை தேடி. வீட்டுக்கு சென்றவுடன் பதறிக்கொண்டு அழுது கொண்டு குழந்தையை பார்க்கின்றார். குழந்தை இறந்து கிடக்கிறது தொட்டிலில். ஐயோ மொய்யோ என்று கதறுகிறாள். நான் இந்த அந்தோனியாரை நம்பி, ஆண்டவரை நம்பி என்னுடைய குழந்தையை இழந்து விட்டேனே என்று கதறிக்கொண்டு மீண்டும் அந்தோனியாரை நோக்கி செல்லுகிறாள். நடந்ததை சொல்லுகிற பொழுது அந்தோனியார், அழாதே அம்மா, நீ அழ வேண்டாம், உன்னுடைய கண்ணீரை துடைத்து விடு என்று சொல்லிவிட்டு சொல்லுவார், நீ மீண்டும் திரும்பி வீட்டிற்கு செல், உன்னுடைய குழந்தை சாகவில்லை, தொட்டிலில் விளையாடி கொண்டிருப்பதை நீ காண்பாய் என்று சொல்லுகிறாள். அவளும் ஓடி சென்று பார்க்கிறாள். குழந்தை விளையாடி துள்ளி குதித்து ஆனந்தமாக இருப்பதைக் கண்டு ஆனந்த கண்ணீரோடு ஆண்டவருக்கு நன்றி சொன்னாள். கோடி அற்புதரை சந்தித்து தனது நன்றி எறிதலை அவர் வெளிப்படுத்தினார் என்பது வரலாறு சொல்லுகிற ஒரு நிகழ்வு. இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த மூன்று வரலாற்று நிகழ்வுகளும் வெறுமனே புனிதருடைய புண்ணியங்கள், புதுமைகள் மட்டுமல்ல. மாறாக இவைகள் நம்முடைய வாழ்வுக்கு தேவையான மூன்று உண்மைகளை நமக்கு முன்பாக வெளிப்படுத்துகிறது, பிரதிபலித்து காட்டுகிறது, முன்வைப்பதாக நான் உணர்கின்றேன். முதலில் நம்முடைய சமூகத்தினுடைய வாழ்வியல் யதார்த்தங்களை நமக்கு முன்பாக படம் பிடித்து காட்டுகிறது. இன்று எத்தனையோ பேர், அதிலும் குறிப்பாக நோயினால் உயிருக்காக போராடுகிறவர்கள், முதுமையினால் வாழ்வுக்காக போராடுகிறவர்கள், விபத்திலே அடிபட்டு உயிருக்காக போராடுகிறவர்கள், இயற்கை சீற்றங்கள் போர்களினால் உயிருக்காக போராடுகிறவர்கள், கொலையுண்டு குற்றியுராய் உயிருக்காக போராடுகிறவர்கள், தற்கொலையில் உயிருக்காக போராடுகிறவர்கள் என்று இன்றைய சமூகத்தினுடைய யதார்த்தங்களை இந்த புதுமை முதலில் நமக்கு முன்வைக்கிறது. இரண்டாவதாக பார்க்கிற பொழுது, இப்படி வாழ்வுக்காக போராடுகிற பொழுது, உயிருக்காக போராடுகிற பொழுது, எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாக இருக்கிற பொழுது, கடவுள் அவற்றை பார்க்கிற பொழுது, கண்ணீரை பார்க்கிற பொழுது, கூக்குரலை கேட்கிற பொழுது, அந்த கடவுளுடைய குறுக்கீடு எத்தகைய ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருகிறது என்பதை நமக்கு முன்வைக்கிறது. இப்படி பழைய ஏற்பாட்டில் யாவே கடவுள் என் மக்கள் எகிப்தில் படுகிற துன்பத்தை என் கண்கள் கண்டன, அவர்கள் என்னை நோக்கி எழுப்புகின்ற கூக்குரல் என் காதுகள் கேட்டன. அவர்கள் படுகிற துன்பங்களை என்னுடைய இதயத்தால் நான் உணர்ந்து கொண்டேன். உன்னை விடுவிக்க, இவர்களை விடுவிக்க இவர்களுக்கு முன்பாக நான் செல்வேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவரைப் போலவே இந்த கடவுளுடைய குறுக்கீடு இந்த புதுமைகள் வழியாக எப்படி இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. மூன்றாவதாக முக்கியமானது, இப்படி வாழ்வினுடைய யதார்த்தங்களை, வாழ்வில் வாழ முடியாமல் நம்பிக்கை இழந்து வாடுகிற பொழுது இதை பார்க்கிற சமூகத்தின் மக்கள், மனித சமூகம் அதற்கு என்ன பதிலை கொடுக்கிறது, எத்தகைய ஒரு ஈடுபாட்டிற்கு தங்களை செயல்பாட்டிற்கு ஈடுபடுத்துகிறது என்பதை நமக்கு வெளிப்படுத்துவதற்கான ஒரு அறைகூவலாக, ஒரு அழைப்பாக இந்த புதுமைகள் நிறைந்திருக்கிறது என்பதை பார்க்க முடியும். அப்படி என்றால் வாழ்விழந்திருக்கிறவர்களுக்கு வாழ்வு கொடுப்பது, உயிருக்காக போராடுகிறவர்களுக்கு உயிரை கொடுப்பது, நம்பிக்கை இழந்திருக்கிறவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது, ஏன் உண்ண உணவில்லாமல், உடுக்க உடை இல்லாமல், நோய் இல்லாமல் இருப்பதற்கான மருந்துகளுக்கு வழி இல்லாமல் தவிக்கின்ற பொழுது அவர்களுக்கு வாழ்வை உத்தரவாதப்படுத்துகிற பொழுது அதுதான் மிகப்பெரிய ஒரு அற்புதமாக கருதப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே எத்தனையோ பேருக்கு பல அற்புதங்களை செய்திருக்கிறார் என்பதை நாம் விவிலியம் முழுவதுமே வாசிக்கின்றோம். குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் கூடியிருப்பது புனித அந்தோனியாரும் இந்த ஆண்டவர் இயேசுவுடைய வல்லமையை பெற்றிருக்கிறார். எனவேதான் அவர் ஏராளமான புதுமைகளை, அதிலும் குறிப்பாக உயிரை காக்கின்ற, உயிரை காப்பாற்றுகின்ற, உயிருக்காக போராடுகிறவர்களை தூக்கி நிறுத்துகின்ற பல்வேறு புதுமைகளை அவர் செய்து காட்டியிருக்கின்றார் என்று பார்க்க முடியும். அப்படி என்றால் உயிர் விலை மதிப்பு மிக்கது. உயிர் விலை மதிப்பு மிக்கது என்று சொல்வதை விட மனித வாழ்வு என்பது கொண்டாடப்பட வேண்டியது. எனவே மனித வாழ்வு கொண்டாடப்பட முடியாமல் திண்டாட்டத்திற்கு உள்ளாக்கப்படுகிற பொழுது அதில் கடவுளுடைய குறுக்கீடு மட்டுமல்ல, மனிதனுடைய பொறுப்புணர்வும் மனிதனுடைய ஈடுபாடும் அங்கே உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த விழா நமக்கு முன்வைப்பதாக, உயிர் காப்பதும் வாழ வைப்பதும் செழித்தோங்கி வளர்கிற சமூகத்தினுடைய மதிப்பீடுகளாக வேண்டும் என்ற ஒரு மைய சிந்தனையை நமக்கு இன்று தருகிறது. அன்புக்கினியவர்களே, டைட்டானிக் என்று சொல்லக்கூடிய புகழ்பெற்ற கப்பல் எல்லோருக்கும் தெரியும். டைட்டானிக் என்று சொன்ன உடனேயே எல்லோருக்கும் உடனடியாக ஒரு தெம்பு வரும். அந்த டைட்டானிக் புகழ்பெற்ற கப்பல் 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி அது அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு பனி பாறையில் அது மோதி, பனிப்பாறையில் மோதி அது கடலுக்குள்ளாக மூழ்கியது என்பதை நாம் எல்லோரும் நம்முடைய நினைவில் பதித்து வைத்திருக்கிறோம். ஆனால் அது வெறுமனே ஒரு விபத்து அல்ல, ஒரு ஆபத்துக்குள்ளான ஒரு கப்பல் மட்டுமல்ல, மாறாக மனித சமூகத்தினுடைய ஆணவத்திற்கு கிடைத்த ஒரு மரண அடி என்று சொல்ல வேண்டும். கடவுளே இந்த உலகத்தில் இல்லை, புனிதமும் இல்லை, மனிதமும் இல்லை, மனித அறிவுக்கு முன்னாக எதுவுமே ஈடாகாது என்று சொல்லி மனித வலிமையை மேம்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக புறப்பட்ட ஒரு கப்பலுக்கு கிடைத்த ஒரு பேரிடி என்றே சொல்ல வேண்டும். அப்படி என்றால் அந்த நேரத்திலும் இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலும் மனித தியாகங்கள் ஒளிக்கீற்றாக இருந்திருக்கிறது என்பதையும் இந்த டைட்டானிக் கப்பல் நிகழ்வில் நாம் கண்டிருக்கிறோம். எனவேதான் அந்த கப்பலிலே எல்லோரும் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற பொழுது, எல்லோரும் ஆபத்தை நோக்கி இந்த கப்பல் இருப்பதை கண்டு கண்ணீர் வடித்து கதறிய பொழுது எல்லோருக்கும் என்ன கொடுக்கப்படுகிறது? உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தப்பித்து பிழைத்துக் கொள்வதற்காக அவர்கள் உயிர் காக்கும் படகுகளை கொடுக்கிற பொழுது மூன்று அருள் பணியாளர்கள் மட்டும், தாமஸ் என்று சொல்பவர், பெனடிக்ட் என்று சொல்லக்கூடியவர், மோன்விலா என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அருள் பணியாளர்களும் எங்களுக்கு அந்த உயிர் காக்கின்ற படகு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அந்த கப்பலிலே உயிருக்காக போராடியவர்களை காப்பாற்றுகின்ற அந்த பணியில், அதையும் கடந்து அவர்களுக்கு அதிலே விபத்துக்குள்ளான பல மனிதர்களுக்கு மருந்து போட்ட அந்த பணியில், அவர்களுக்காக ஜெபித்த பணியில், ஏன் அவர்களுக்கு ஒப்புரவு அருட்சாதனம் செய்து கொடுக்கிற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி உயிருக்காக போராடியவர்களை காப்பாற்ற சென்ற இந்த மூன்று அருள் பணியாளர்கள் இறுதியில் அதே கடலிலே மூழ்கி இறந்து போனார்கள் என்கிற ஒரு ஒளிக்கீற்றையும் இந்த நிகழ்வு நமக்கு முன்வைத்திருக்கிறது. அந்த நிகழ்வு அப்படியே முடிந்து விடவில்லை. மாறாக இங்கிலாந்து என்ன செய்கிறது? இந்த மனித சமூகத்தை காப்பாற்றுவதற்காக கடைசி வரை போராடி தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொண்ட இந்த மூன்று அருள் பணியாளர்களையும் கௌரவிக்கின்ற விதமாக நினைவு தபால் தலைகளை வெளியிட்டிருக்கிறது. அந்த நினைவு தபால் தலையில் ஒரு பக்கம் இந்த மூன்று பேருடைய உருவமும், இன்னொரு புறத்திலே நல்லாயன் இயேசுவுடைய அந்த உருவத்தையும் பொறித்து இந்த சமூகத்தை இந்த மூன்று பேரை நோக்கி உற்று பார்ப்பதற்கு இங்கிலாந்து அரசு வழிவகை செய்திருக்கிறது. இன்னும் மனிதநேயம் செத்து போகவில்லை.
நம்பிக்கையை இந்த உலகம் இன்னும் இழந்து விடவில்லை, வாழ்வுக்கான வழிகள் இன்னும் இருக்கிறது என்பதை இது வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இந்த நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானே நல்ல ஆயன் என்று சொல்லுகிறார். தன்னை ஒரு நல்ல ஆயனாக வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார். அந்த நல்ல ஆயனுடைய பண்புகள் என்ன என்பதையும் அதே ஆண்டவரே சொல்லுகிறார். என் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு வந்தேன், அதையும் நிறைவாக பெறும் பொருட்டே வந்தேன், அந்த ஆடுகளுக்காக என்னுடைய உயிரையே கொடுப்பதற்காக வந்தேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஆடுகள் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் வாழ வேண்டும், வளர வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அமைதி அனுபவிக்க வேண்டும், நம்பிக்கையோடு வாழ வேண்டும், அதில் நிறைவாகவே அனுபவிக்க வேண்டும். அதற்காக உயிரையே கொடுப்பேன் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, கல்வாரியில் அவற்றை நிறைவேற்றி காட்டிய ஒரு நல்ல ஆயனைத்தான் நீங்களும் நானும் இன்று நம்பி அவரை வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம். அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு நல்ல சமாரியனாகவும் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். நல்ல சமாரியன் கள்வர் கையிலே அகப்பட்டு குற்றுயிராக கிடக்கிற பொழுது என்ன நடக்கிறது? அவனை காப்பாற்றுகிறவரை இவரே நல்ல சமாரியன், இவரே என்னுடைய அயலான் என்று சொல்லி நீயும் போய் அவ்வாறே செய்யும் என்று சொல்லுகின்ற அழைப்பை இன்று நமக்கு விடுவதாக நான் உணர்கின்றேன். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோமே, தொடக்க நூலில் அருமையான யாக்கோபுடைய புதல்வர்கள் யாக்கோபுக்கு செல்ல பிள்ளையாக இருக்கிற யோசேப்புவை இதோ வருகிறான் கனவு காண்பவன் என்று சொல்லி அவரை கிணற்றிலே தள்ளி அவரை சாகடிக்க நினைக்கிற பொழுது பாருங்கள், அற்புதமாக கடவுளுடைய செயல்பாடு இருப்பதையும் அவர் காப்பாற்றப்படுகிறார். ஒரு கட்டத்தில் யார் இவருடைய உயிரை பறிக்க தேடினார்களோ அவர்களுடைய உயிரையே காப்பாற்றுகின்ற அளவிற்கு கடவுளுடைய குறுக்கீடு இந்த மீட்பின் வரலாற்றிலே வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த இரண்டாம் வாசகத்தில் தூய பவுல் சொல்லுகின்ற அற்புதமான வார்த்தைகள், உங்களுடைய உடல் அல்லது நீங்கள் தூய ஆவியானவர் குடிகொள்ளுகின்ற ஒரு ஆலயம், எனவே இது மதிப்புக்குரியது, இது பாராட்டப்பட வேண்டியது, கொண்டாடப்பட வேண்டியது என்று சொல்லி உயிரும் உடலும் உறவும் எவ்வளவு முக்கியமானது என்பதை நமக்கு இன்று சொல்லித் தருவதாக அமைந்திருக்கிறது. அப்படியே சற்று நம்முடைய சமூகத்திற்கு நாம் கடந்து வருவோமே. இந்த பெரிய காடு பங்கு சமூகத்தை செழித்தோங்குகின்ற, செழித்து ஓங்குகின்ற ஒரு பாதுகாப்பான ஒரு சமூகம் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? நான் வாழுகிற இந்த புண்ணிய பூமி பெரிய காடு, கடவுள் வாழுகிற ஒரு பூமி. இது ஒரு செழித்து ஓங்குகிற, பிற மக்கள் நம்மை உற்று பார்க்கிற, நம்மை ஒரு உயர்வாக எண்ணி பார்த்து நம்மை பாராட்டுகிற, வாழ்வதற்கு உகந்த ஒரு குடும்பமாக, ஒரு சமூகமாக இந்த பெரிய காடு சமூகம் இருக்கிறதா? சொல்ல முடியுமா? முடியுமா? என்ன சொல்றீங்க?
அப்படியா? இது ஒரு அழகான கிராமம், மாற்று கருத்தில்லை. நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கிறது, மாற்று கருத்தில்லை. நிறைய பேர் படிக்கிறார்கள். ஒருவேளை 100க்கு 100% பேர் படிக்கிறார்கள். 100% கல்வி அறிவு பெற்ற ஒரு கிராமம் என்று சொல்லலாம். நிறைய பேர் வெளிநாட்டு வேலைகளில் இருக்கிறார்கள், பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். ஒருவேளை அந்தோனியாருடைய திருப்பண்டத்தை கூட நாம் இங்கு நிறுவி இருக்கிறோம், பெருமையாக சொல்லிவிடலாம். ஆனால் இது ஒரு செழித்து ஓங்குகிற ஒரு சமூகம் என்று நாம் மார்தட்டி எதை வைத்து சொல்ல முடியும்? இது போதுமா? அழகு, ஆன்மீகம், கல்வி போதுமா? இதை வைத்து சொல்லிவிட முடியுமா? ஹார்வார்டு பல்கலைக்கழகத்தை சார்ந்த வில்லியம் ஜேம்ஸ் என்கிற பேராசிரியர் 194 நாடுகளுக்கும் பயணம் செய்து ஒரு ஆய்வினை மேற்கொள்ளுகிறார். மேற்கொண்டு அந்த ஆய்வினுடைய முடிவை சொல்லுவதற்கு முன்பாக அந்த ஆய்வினுடைய கேள்வி இதுதான்: இந்த உலகிலேயே பாதுகாப்பான ஒரு கிராமம், ஒரு சமூகம் எங்கே இருக்கிறது? உலகில் பாதுகாப்பான ஒரு சமூகம், வளமையான சமூகம், செழுமை மிகுந்த ஒரு சமூகம், நலமான சமூகம், ஆரோக்கியமான சமூகம் என்று எதை சொல்ல முடியும் என்று அந்த ஒற்றை கேள்வியோடு உலகம் முழுவதும் பயணம் செய்கிறான். கடைசியாக அவர் சொன்ன அந்த ஆய்வினுடைய உண்மை இதுதான். மூன்றே மூன்று சிந்தனைதான். உலகில் எல்லோரும் பாதுகாப்பாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், நலமாக மகிழ்வோடு அமைதி சந்தோஷமாக வாழ வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் எல்லோராலும் முடிவதில்லை. எல்லா சமூகத்தாலும் அது முடிவதில்லை. ஆனால் எந்த சமூகத்தை நாம் ஒரு பாதுகாப்பான வளர்ச்சியான ஒரு சமூகம் என்று சொல்ல முடியும் என்று சொல்லிவிட்டு சொல்லுவார், எந்த சமூகத்தில் எல்லோருடைய பாதுகாப்பும் உத்தரவாதப்படுத்தப்படுகிறதோ, எல்லோருடைய பாதுகாப்பும், நானும் வாழ வேண்டும், எல்லோரும் வாழ வேண்டும், நானும் சாதிக்க வேண்டும், எல்லோரும் சாதிக்க வேண்டும், நானும் முன்னேற வேண்டும், எல்லோரும் முன்னேற வேண்டும், இதில் முன்னேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் காவலாளியாக இருக்க வேண்டும். இந்த சமூக பாதுகாப்பினை எந்த சமூகம் உத்தரவாதப்படுத்துகிறதோ அந்த சமூகத்தை தான் ஒரு செழித்தோங்குகின்ற ஒரு சமூகமாக, வளமையான சமூகமாக, நலமான சமூகமாக, கடவுள் குடிகொள்ளுகிற ஒரு சமூகமாக சொல்ல முடியும் என்று அறுதியிட்டு சொன்னார். பழைய ஏற்பாட்டில் காயின் ஆபேலை கொன்ற பொழுது கடவுள் கேட்டாரே, யாவே கடவுள், உன் சகோதரன் எங்கே? அவர் கேட்கிற கேள்வி, நான் என்ன அவனுக்கு காவலாளியா? ஆம், ஒருவர் மற்றவருக்கு காவலாளியாக யார் இந்த சமூகத்தில் முன்னுக்கு வருகிறார்களோ அல்லது ஒரு சமூகம் நலிவுற்ற நிலையில் இருக்கிறவர்களுக்கு பாதுகாவலாக, காவலாளியாக பாதுகாப்பை கொடுப்பதற்கு உத்தரவாதம் கொடுக்கிறதோ அந்த சமூகத்தை தான் நாம் செழுமையான சமூகம் என்று, வளமையான சமூகம் என்று, ஆரோக்கியமான சமூகம் என்று கொண்டாட முடியும்.
இப்பொழுது சொல்லுங்கள், இந்த பெரிய காடு ஒரு செழுமையான சமூகமா? அப்படி என்றால் இங்கு உயிர்கள் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும், மனித வாழ்க்கை கொண்டாடப்பட வேண்டும். இங்கு வாழ முடியாமல், கொண்டாட முடியாமல் திண்டாட்டத்தில் தவித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கான உத்தரவாதத்தை நீங்களும் நானும் கொடுத்தாக வேண்டும். அப்படி என்றால் இங்கே எழுதப்பட்டிருக்கக்கூடிய, இங்கு போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அழைப்பு எப்பொழுது கனவாகும்? கனவுகள் நனவாகும். அது மாற்றுத்திறனாளிகளுக்காக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்களுக்காக இருக்கலாம், ஆதரவற்ற முதியோர்களுக்காக இருக்கலாம், ஏன் விபத்துக்குள்ளாகி இருக்கிறவர்களாக இருக்கலாம், கண்ணீரோடு கவலையோடு அன்றாடம் தங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறதோ என்று ஏக்கத்தோடு பெருமூச்சு விடுகிறவர்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருக்கும் யார் உத்தரவாதம் கொடுப்பது? திருவிழாவில் நாம் பட்டாடை உடுத்தி புதிய ஆடைகளை உடுத்தி வருகிறோமே, நமது சமூகத்திலும் புதிய ஆடை உடுப்பதற்கு கூட வழியில்லாமல் இருக்கின்ற பேர் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே ஒவ்வொரு நாளும் மரணத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மக்கள் எத்தனை பேர் இந்த சமூகத்திலும் இருக்க முடியும்? நீங்களும் நானும் அதற்கான உத்தரவாதத்தை அவளை சந்திப்பதற்கு, அவளை ஆற்றுப்படுத்துவதற்கு, ஆறுதல் கொடுப்பதற்கு, ஊக்கம் கொடுப்பதற்கு, நம்பிக்கை கொடுப்பதற்கு, அவர்களை காப்பாற்றுவதற்கு முன்னுக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறோமா? அதையும் தாண்டி இங்கு எழுதப்பட்டது போல அது இரத்த தானமாக இருக்கலாம், கண் தானமாக இருக்கலாம், உடல் கொடையாக இருக்கலாம். இப்படி நாம் இறந்த பிறகும் நம்முடைய உடலை நாம் மற்றவர்களுக்கு கொடுத்து உயிர் கொடுப்பதற்கும் வாழ வைப்பதற்கும் தயாராக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய தினம் காலையில் ஒரு செய்தி, அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி. சிரியா மற்றும் நைஜீரியா இந்த இரண்டு நாடுகளில் நடைபெற்ற நேற்றைய தினம் நடந்த நிலநடுக்கத்தில் 27,000 பேர், மன்னிக்கவும் 48,000 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள் என்று ஐநா சபை குறிப்பிட்டிருக்கிறது. அந்த இடிபாடுகளில் சிக்குண்டு குறைந்தபட்சம் இன்னும் 1 லட்சத்திற்கு மேலான பேர் காப்பாற்றப்படாமலே உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைய காலையில் செய்தித்தாள்களில் அல்லது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சி செய்தி. ஏன் நாம் சந்தித்த கொரோனா அந்த காலத்தில் ஆம்னெஸ்டி இன்டர்நேஷனல் என்று சொல்லக்கூடிய மனித உரிமை, மனித உயிர், மனித நலன் இவற்றை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்ட இந்த அமைப்பு இந்த கொரோனா பெருந்தொற்றில் மட்டும் இவர்களை காப்பாற்றுவதற்காக போராடிய மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் இவர்களில் மட்டுமே 17,000 பேர் இந்த நோயினாலே பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள் என்பது புள்ளி விவரம். அப்படி என்றால் அவர்கள் சொல்லுவது 30 நிமிடத்திற்கு ஒரு முறை ஒருவர் இறந்திருக்கிறார். 30 நிமிடத்திற்கு ஒரு முறை உயிருக்காக போராடியவர்களை காப்பாற்றியவர்களே உயிர் துறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், உயிருக்காக போராடுகின்றவர்கள் நம்முடைய சமூகத்திலும் இந்த உலகம் முழுவதும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இதற்கான கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்களும் நானும் முன்னுக்கு வருகிற பொழுது நிச்சயமாக சொல்ல முடியும், நாங்கள் ஆண்டவர் அல்ல, அற்புத அந்தோனியாரும் அல்ல, ஆனால் எங்களாலும் அதிசயம் செய்ய முடியும். எப்படி? ஆண்டவருடைய அருள் கரத்தில், அவருடைய வல்லமையுள்ள கரத்தில் வலிமையான ஆயுதங்கள் நாங்கள், தூய்மையான மேன்மையான வாழ்க்கை வாழ்கிறவர்கள் நாங்கள், உயிருக்காக போராடுகின்றவர்களுக்கு உயிர் கொடுத்து வாழ்வை கொடுக்கின்றவர்கள் நாங்கள் என்று சொல்லுகிற பொழுது, ஆமேன்.